தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஹல்காம் தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்திய முப்படைகள் சார்பில் ஆபரேஷன் சிந்துார் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ராணுவம் களத்தில் இறங்கி இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பலியான பயங்கரவாதிகளின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றதுடன் அவர்களின் உடலுக்கு பாகிஸ்தான் தேசிய கொடி போர்த்தி அரசு மரியாதை வழங்கப்பட்டது. பாகிஸ்தான் ராணுவத்தின் தாக்குதலுக்கு எதிராக நம் படைகள் நடத்திய தாக்குதலில் அந்நாட்டு முக்கிய விமான தளங்கள் தகர்க்கப்பட்டன. இந்தியாவின் ஆக்ரோஷமான தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத பாகிஸ்தான் சர்வதேச நாடுகளிடம் முறையிட்டது. நம் ராணுவ தலைமையிடம் அவசரமாக பேச்சு நடத்தி சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புதல் பெற்றது. இதையடுத்து இந்தியாதான் பாகிஸ்தான் மீது தேவையில்லாமல் போர் தொடுத்ததாக சர்வதேச நாடுகளிடம் பாகிஸ்தான் அவதூறு பரப்பியது. இதற்கு சரியான பதிலடி தரவும் பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு செயல்பாடுகளை ஆதாரத்துடன் விளக்கவும் அனைத்துக் கட்சி எம்பிக்கள் அடங்கிய குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. காங்கிரஸ், பாரதிய ஜனதா, ஐக்கிய ஜனதா தளம், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஏழு எம்பிக்கள் தலைமையில் ஏழு குழுக்களாக பல்வேறு நாடுகளுக்கு செல்லும் நம் எம்பிக்கள் பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு நிலைப்பாடு மற்றும் இந்தியா மீதான பயங்கரவாத தாக்குதல்கள், அதற்கெதிரான இந்தியா எடுத்த நடவடிக்கைகளை விளக்கவுள்ளனர். அந்த வகையில் சிவசேனா எம்பி ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான எம்பிக்கள் குழு ஐக்கிய அரசு அமீரகத்திற்கு சென்றது. அபுதாபியில் அந்நாட்டு அமைச்சர்கள், அதிகாரிகளை சந்தித்த நம் எம்பிக்கள் குழு பயங்கரவாதத்திற்கு எதிரான நம் உறுதியான நிலைப்பாட்டை விளக்கிக் கூறியது. ஐக்கிய அரசு அமீரகத்தின் பாதுகாப்பு விவகாரங்கள் குழு தலைவர் அலி ரஷீத் அல் நுயாமி மற்றும் அந்நாட்டு அதிகாரிகள் குழுவினர் நம் எம்பிக்களுடன் கலந்து ஆலோசித்தனர். பயங்கரவாத செயல்கள் உலக நாடுகளின் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கூறினர். ஐக்கிய அரசு அமீரக அமைச்சர்கள் அதிகாரிகளுடனான சந்திப்பு குறித்து எம்பிக்கள் குழு தலைவர் ஸ்ரீகாந்த் ஷிண்டே கூறியதாவது: பஹல்காம் தாக்குதலில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையாகத்தான் ஆபரேஷன் சிந்துார் மேற்கொள்ளப்பட்டது. அதுகுறித்து விளக்கவே நாங்கள் இங்கு வந்தோம். ஆனால் பஹல்காம் மட்டுமின்றி மும்பை பயங்கரவாத தாக்குதல், பதான்கோட் தாக்குதல், புல்வாமா தாக்குதல் என இந்தியாவில் இதற்கு முன் நடந்த அனைத்து பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்தும் யுஏஇ அரசு நன்கு அறிந்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத செயல்கள் குறித்து அவர்களுக்கு நாங்கள் அதிகம் விளக்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. அவர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிராக அனைத்து நாடுகளும் அணி திரள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளனர். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாட்டிற்கு ஒருபோதும் கை கொடுக்க முடியாது. சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து பயங்கரவாதத்தை ஒழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்றனர். இதன் மூலம் பயங்கரவாதிகளுக்கும் அதை ஆதரிப்போருக்கும் ஒரு தெளிவான செய்தியை யுஏஇ வழங்கியுள்ளதென ஸ்ரீகாந்த் ஷிண்டே கூறினார். இந்திய எம்பிக்கள் குழுவுடனான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக அமைந்தது. பயங்கரவாதத்தின் விளைவுகள் குறித்து அவர்கள் விளக்கினர். எங்களுக்கும் அது நன்றாக புரியும். இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்டின் மதத்தின் பிரச்சினை அல்ல. உலக நாடுகளை அச்சுறுத்தும் பயங்கரவாதத்தை ஏற்க முடியாது. அதை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து நாடுகளும் முன்வர வேண்டுமென யுஏஇ நாட்டின் பாதுகாப்பு விவகாரங்கள் குழு தலைவர் அலி ரஷீத் அல் நுவாமி கூறினார்.
Indian delegation.
Yes.
Uh, see, first of all, you know, we had a, a very uh, successful meeting with our friends from the Indian Parliament. Uh, we discussed the strategic relationship between the U A E and India, and we emphasized that, you know, we, we are in the same boat. Uh, we face the same challenges. We share so many opportunities. We have to have more engagement together, uh, working together for, you know, not only for a better future for the two countries, but for the whole region and, and, and globally. Uh, you know, one of the, we have so many things in common. Uh, our commitment for peace, our commitment for prosperity for all, uh, and also our commitment to fight, uh, terrorism. And we, we are in agreement that terrorism is, a, is not a threat to a single nation or a single region, but, uh, it's, it's a global threat. This is where we believe that we as international community should come together, and especially member of parliament who represent the people, who care about the safety of the people, that we have to work on putting plans, strategy, and engage in, in creating a better, uh, future for all humanity, and also to immune the new generation from being hijacked by the, these terrorist narrative, uh, especially where they use religion, yeah, you know, to serve their ideology. And this is we emphasize that terrorism has no religion, has no nationality. Uh, it's an evil, it's an enemy of all humanity.
कुछ क्या रिएक्शन था इन लोगों का?
देखिए, इन्होंने कहा कि ये जो हमले हुए पहलगाम पर, ये पहलगाम पर इनोसेंट लोग उसमें मारे गए और ये आए दिन हमें इन, इन्हें ज़्यादा समझाना नहीं पड़ा कि किस प्रकार से हमले हुए। इतने सालों तक हमले जो है भारत पर होते आए हैं। मुंबई टेरर अटैक्स हो या पठानकोट अटैक हो, पुलवामा अटैक हो, उनको सारी खबर पहले से ही थी। और एक स्ट्रेट मैसेज उन्होंने दिया है कि ऐसे टेररिस्ट ऑर्गेनाइजेशंस को या टेररिस्टों को पनाह देने वाला देश, उनके साथ हम कदापि खड़े नहीं रह सकते। उनके हम टेररिज्म के अगेंस्ट में हैं और हमें साथ में आकर, ये भी एक मैसेज उन्होंने दिया कि हमें साथ में, सभी देशों को साथ में आकर इस टेररिज्म से लड़ना बहुत ज़रूरी है।